Welcome to MH Maths channel. 8ஆம் வகுப்பு ஃபஸ்ட்டு சாப்டர் எண்களில் ஃபஸ்ட்டு பயிற்சி பார்க்கலாம். அதில் பாருங்கள், கொஷின் பாருங்கள், கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதாவது நம்ம செவன்த்தில் வந்து இயல் எண்கள், முழு எண்கள், முழுக்கள் பார்த்தோம் இல்லைங்களா? இயல் எண்கள்னால் 1 2 3லேருந்து ஆரம்பிக்கிறது. அடுத்தது முழு எண்கள்னால் 0 1 2 3 4, முழுக்கள்னால் குறை எண்கள் 0, மிகை எண்கள், அதாவது மைனஸ் நம்பர் 0 ப்ளஸ் நம்பர், அதாவது எண் கோட்டில் இருக்கக்கூடியது. சரிங்களா? இப்போ இந்த வருஷம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விகிதமுறு எண்கள். அந்த விகிதமுறு எண்கள் எப்படி இருக்கும்னா பின்ன வடிவில், அதாவது P by Q அப்படிங்கிற வடிவில் இருக்கும். இந்த கீழே பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்றைக்குமே ஜீரோவாக இருக்கக்கூடாது. அதனால தான் not equal to. கீழே வந்து 0 வந்துச்சுன்னா அதுக்கு வந்து வரையறுக்கப்படாது, அதுக்கான ஆன்சர் இன்னும் கண்டுபிடிக்கல அப்படிங்கிறத அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அப்படின்னா பின்ன வடிவில் இருக்கிறது தான் வந்து விகிதமுறு எண்கள் அப்படிங்கிறது மீனிங். அதனால் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இங்கே பகுதி வந்து என்றைக்குமே ஜீரோவாக இருக்கக்கூடாது. மேலே தொகுதி வந்து ஜீரோவாக இருக்கலாம், ஆனால் பகுதி வந்து ஜீரோவாக இருக்கக்கூடாது. இதுதான் வந்து விகிதமுறு எண். P by Q வடிவில் இருக்கிறது தான் விகிதமுறு எண். Q வந்து என்னவாக இருக்கக்கூடாது, ஜீரோவாக இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், -19/5 ஆனது டேஸ் மற்றும் டேஸ் என்ற முழுக்கள் இடையே இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், -19/5. இப்போ 19 5ஆல் வகுக்கிறோம், என்ன வரும்? 3 5 15, மீதி 4. இப்போ புள்ளி வச்சுட்டு 0 சேர்த்துறீங்க, 8 5 40. இங்கே மைனஸ் இருக்கனால -3.8. இப்போ மைனஸ் அப்படிங்கிறது 0வுக்கு இடதுபுறம், ப்ளஸ் நம்பர்னால் வலதுபுறம், மைனஸ்னால் 0வுக்கு இடதுபுறம். ஸோ -3.8 அப்படிங்கிறது 3க்கும் 4க்கும் நடுவில் தான் இருக்கும். ஓகேங்களா? அப்படின்னா இங்கே என்ன எழுதுவீங்க? எதுக்கு நடுவில்? -3 மற்றும் -4 என்ற முழுக்களுக்கு இடையே இருக்கும் அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், ரெண்டாவது 15/-4 என்ற விகிதமுறு எண்ணின் தசம வடிவம். அதாவது தசம வடிவம்னா புள்ளி வச்சு வர்றது. அப்படின்னா வகுத்து பார்க்கலாம். இப்போ 15/4, இப்போ 15 4ஆல் வகுக்கிறோம். இப்போ 3 4 12, மீதி என்ன வரும்? 3. இப்போ புள்ளி வச்சுட்டு 0 சேர்த்துறோம். அப்புறம் என்ன வரும்? 7 4 28, மீதி 2, புள்ளி வச்சதுனால 0 ஆட்டோமேட்டிக்காக வரும். அப்படின்னா 5 4 20. அப்புறம் இதனுடைய தசம வடிவம் என்னது? 3.75. இப்போ இங்கே மைனஸ் இருக்குன்னா என்ன வரும்? -3.75 அப்படிங்கிறது தான் ஆன்சர். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்கள், -8/3 மற்றும் 8/3 ஆகிய விகிதமுறு எண்கள் டேஸிலிருந்து சம தொலைவில் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. -8/3, இங்கே பாருங்கள் 8/3, இங்கே 8/3, இங்கே மைனஸ் இங்கே ப்ளஸ், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ இது பார்க்கலாம். இப்போ 8 3ஆல் வகுத்து தசமத்தில் கண்டுபிடிச்சினா எண் கோட்டில் பார்க்குறது ஈஸியாக இருக்கும். அப்படின்னா 8 3ஆல் வகுங்க, என்ன வரும்? 2 3 6.
மீதி என்ன இருக்கும்? 2. புள்ளி வச்சுட்டு 0 சேர்க்குறோம். 6 3 18, மீதி 2, 0 சேர்க்குறோம் 6, அதாவது 2.66. அப்புறம் 2.6னா 2க்கும் 3க்கும் நடுவில். இதுவும் என்னது? 2க்கும் 3க்கும் நடுவில். இதுக்கு மைனஸ் வரும், இதுக்கு ப்ளஸ் வரும். இது பாருங்கள், 0விலேருந்து எங்கே இருக்குது? சம தொலைவில் இருக்குது. அப்புறம் என்ன எழுதுவீங்க? 0வில் இருந்து சம தொலைவில் இருக்குது அப்படின்னு எழுதிடலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்கள், -15/24, 20/-32, -25/40 என்ற வரிசையின் அடுத்த விகிதமுறு எண் டேஸ் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை பாருங்கள், எல்லாமே மைனஸ் இருக்குது. இந்த மைனஸ் மேலே இருந்தாலும் ஒன்று தான், கீழே இருந்தாலும் ஒன்று தான், மதிப்புகள் மாறாது. ஸோ மைனஸ் அப்படிங்கிறது தான். இப்போ அப்படின்னா நம்மளுக்கு வரக்கூடிய ஆன்சரும் எதில் தான் இருக்கும்? கண்டிப்பாக மைனஸில் தான் இருக்கும், பின்னத்தில் தான் இருக்கும். என்னென்னு பாருங்க, இங்கே 15, 20, 25, அடுத்தது என்ன வரும்? 30. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்கள், 24, 32, 40. இந்த மைனஸை விட்டுருங்க. 24ஓட எதை கூட்டினா 32, 8 கூட்டினா 32, 32ஓட 8 கூட்டினா 40, அப்புறம் 40ஓட 8 கூட்டினா 48. சரிங்களா? அதாவது சமான பின்னம் அப்படிங்கிறது தான், வேறு எதுவுமே இல்லை. இது இன்னொரு மாடல் போடணுன்னா இதை கேன்சல் பண்ணி கூட போடலாம். 5ஆல் அடித்தோம் அப்படின்னா 5 5 25, 8 5 40. இதை என்ன பண்ணலாம்? எந்த வாய்ப்பாட்டில் அடிக்கலாம்? நாலாவது வாய்ப்பாட்டில் அடித்தோம்னா என்ன வரும்? 5 4 20, 8 4 32. பாருங்கள், இதுவும் 5/8, 5/8 தான். அதே மாதிரி வர்றது 5/8. இதையும் அடிச்சு போட்டிங்கன்னா என்ன வரும்? 5/8 தான் வரும். அவ்வளோதான். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்கள், அஞ்சாவது சமம் 58/-78 திட்ட வடிவம். திட்ட வடிவம்னா சுருக்கிறது. திட்ட வடிவம்னா என்னது? சுருக்கிறது. அப்படின்னா 58/-78 ரெண்டால் அடிக்கலாம். ரெண்டால் அடித்தா என்ன வரும்? 2 2 4, மீதி 1, 9 2 18. இது ரெண்டால் அடித்தோம்னா 3 2 6, மீதி 1, 18னா 9. அப்படின்னா என்ன வரும்? 39. மைனஸ் இருக்கா? அப்படின்னா -29/39 தான் ஆன்சர். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்கள், சரியா தவறா என கூறுக. 0 ஆனது மிக சிறிய விகிதமுறு எண் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. விகிதமுறு எண் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 0வுக்கு இடதுபுறம் மைனஸ் நம்பரும் இருக்கும் இல்லையா? அப்புறம் மைனஸ் தானே 0வை விட சின்னது. ஸோ விகிதமுறு என்னன்னா என்னது? நீங்கள் இப்போ யோசிக்கலாம், எண் கோட்டில் வந்து முழு நம்பர் தான் இருக்குது, முழுக்கள் தான் இருக்குது, அது எப்படி விகிதமுறு எண்? ஸோ எந்த ஒரு எண்கோட்டில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கீழே பகுதியில் வந்து எதுவுமே இல்லைன்னா 1 இருக்கிறதா அர்த்தம். அப்புறம் நீங்கள் 1 போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், /1 /1 /1 போட்டால் ஆனாலும் இது என்னது? விகிதமுறு எண்கள் தான். அப்புறம் 0வை விட சின்ன எண்கள் இருக்குது. அப்புறம் இவங்க என்ன கொடுத்துருக்குறாங்க? 0 ஆனது மிக சிறிய விகிதமுறு எண்ணுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா இது வந்து என்னது? தவறு.
புரியுதுங்களா? அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது சம் பார்த்திங்கன்னா -4/5 ஆனது -3/4 இடதுபுறமாக உள்ளது. இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா பகுதி ரெண்டையும் ஒன்று பண்ணால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், இடதுபுறமாக இருக்கா இல்லையாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ அதை பார்க்கலாம். இப்போ -4/5 -3/4 இருக்கா? இப்போ இதை பகுதி ரெண்டு ஒன்றா பண்ணணும் அப்படின்னா இப்போ 4 5 20 கொண்டு வந்துடலாமா? அப்படின்னா இதை 4ஆல் பெருக்கணும், இதை 4ஆல் பெருக்கணும். பாருங்கள், 5 4 20. இதை 5ஆல் பெருக்கணும், இதையும் 5ஆல் பெருக்கணும். கீழே எந்த நம்பரால் பெருக்கணுமோ அதே நம்பரால் தான் மேலேயும் பெருக்கணும். பாருங்கள், 5 4 20, 4 4 16 மைனஸ். அதுக்கு அடுத்தது பாருங்கள் -15, அடுத்து 4 5 20. இப்போ நீங்கள் எண் கோட்டில் எழுதுறீங்க அப்படின்னா 0. இப்போ வந்து எப்படி எழுதலாம், -1 -2 போய்கிட்டே இருக்குமா? இப்போ கீழே 20 -20 -2/20. பாருங்க பகுதி எல்லாமே ஒன்று தான். அப்படின்னா 3 4 5 6 7, இப்போ 12 13, அடுத்தது 14 15 16. இப்போ -15/20 -16/20. இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது வந்து இதுக்கு என்ன வரும், -16/20. இதுக்கு என்ன வந்துச்சு, -15/20. -4/5 ஆனது -15/20 இடதுபுறம். பாருங்கள், இதுக்கு இடதுபுறம் தான் இருக்குது, இதுக்கு இடதுபுறம் தான் இருக்குது. அப்படின்னா நம்ம சொல்லியிருக்கிறது அவங்க சொல்லியிருக்கிறது சரி அப்படின்னு எழுதிடுறோம். சரிங்களா? அடுத்த சம்மு. அடுத்தது மூணாவது சம் பாருங்க, -19/5 ஆனது 15/-4 விட பெரியது. போன சம் மாதிரியே தான். அதே மாதிரி பகுதி ரெண்டையும் ஒரே மாதிரி கொண்டு வந்தால் மட்டும்தான் பெரியதா சிறியதான்னு கண்டுபிடிக்க முடியும். இப்போ அது பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், இங்கேயும் 5 4 அப்படின்னா ஒரே மாதிரி கொண்டு வரணும்னா இதை 4ஆல் பெருக்கணும், இதை 5ஆல் பெருக்கணும். அப்படின்னா இதையும் 4ஆல் பெருக்கணும், இதையும் 5ஆல் பெருக்கணும். ஓகேவா? இப்போ 19ஐயும் 4ஐயும் பெருக்கணும் என்ன வரும், கீழே வந்து 20,000, 9 4 36, மீதி 3 7, -76/20. இப்போ இதை பெருக்குறீங்க அப்படின்னா 15 5 75/20 மைனஸ். ஓகேவா? இப்போ என்ன கொடுத்துருக்குறாங்க, இது வந்து -76 -76/20, இது வந்து -75/20. அப்படின்னா 19/5 ஆனது இதை விட பெரியது. பாருங்கள், இது மைனஸில் இருக்குது, அதனால் ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? மைனஸில் என்றைக்குமே ஆப்போசிட் தான், சின்ன நம்பர் பெருசு, பெரிய நம்பர் சின்னது. ஏன்னா நம்ம வந்து எண்கோட்டில் போயிட்டே இருக்கும்போது -1 -2 அப்படிங்கும்போது -2 வந்து -1 விட சிறியது. பாருங்கள், இப்படி போகும்போது சின்னதாகிட்டே தான் போகும். அதே மாதிரி தானே இதுவும். அப்படின்னா வந்து பெரியது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்படின்னா இது வந்து என்னது, தவறு.
ஓகேவா? அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது பாருங்கள், நாலாவது சம். இரு விகிதமுறு எண்ணின் சராசரி ஆனது அவற்றிற்கு இடையே அமையும். இப்போ ரெண்டு விகிதமுறு எண் எடுத்துக்கிறோம், அதனுடைய சராசரி வந்து எங்கே இருக்குமா? அது ரெண்டுக்கும் நடுவில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? இப்போ எப்படி அப்படின்னா நான் என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னா 1/4 1/2 எடுத்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுமே வந்து இந்த ரெண்டுக்கும் நடுவில் தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ என்னென்னு பார்க்கலாம். இப்போ வந்து பகுதி ரெண்டும் ஒரே மாதிரி கொண்டு வரணுமா? அப்படின்னா இங்கே 4 இருக்குது, இங்கே 2 இருக்குது. அப்படின்னா ரெண்டை 4ஆக மாற்ற முடியும். அப்படின்னா இதையும் ரெண்டால் பிரிக்கலாம். அப்படின்னா 1/4 ஓ 2 2 2 2 4. இப்போ பாருங்கள், சராசரி அப்படின்னா இதை ரெண்டையும் கூட்டி ரெண்டால் வகுக்கணும், அதுதான் சராசரி. இப்போ அப்படின்னா பகுதியில் 4, மேலே வந்து என்ன இருக்குது 3, இப்போ இங்கே கீழே 1 இருக்குது. அப்படின்னா பை 1 இருக்கிறதா அர்த்தம். அப்படின்னா தலைகீழே போகும். அப்படின்னா 1/2. ஓகேவா? அப்புறம் இது எப்படி? இது 3/4 2 8. அப்படின்னா 1/4 2/4க்கும் நடுவில் தான் என்ன இருக்கும்? 3/8. இப்போ என்னடா இங்கே 4 இருக்குது, இங்கே 8 இருக்கே, கன்ஃபியூஸ் ஆகுது. இங்கே பாருங்கள், பகுதி வந்து இங்கே 4, இங்கே 2. இப்போ இதில் பார்க்கும்போது 4 தான் இருக்குது, இங்கே 8 இருக்குது அப்படின்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இப்போ இந்த பகுதியை 8ஆக மாற்றுவோம். அப்படின்னா இதை ரெண்டால் பெருக்குங்க, இதை 4ஆல் பெருக்குங்க. இதை ரெண்டால் இதை 4ஆல் பெருக்கணும்னா ஓ 2 2 4 2 8. இது என்ன வரும்? ஒரு நாள் 4 4 2 8. பாருங்கள், 2/8க்கும் 4/8க்கும் நடுவில் தானே இருக்குது 3/8 வந்துருச்சா? அப்படின்னா இது வந்து என்னது? சரி. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்கள், 10 மற்றும் 11க்கு இடையில் எண்ணிலடங்கா விகிதமுறு எண்கள் உள்ளன. ஆமாம், விகிதமுறு எண்கள் அப்படிங்கிறது பின்ன வடிவில் இருக்கும். அந்த பின்னத்தில் இருக்கக்கூடிய நம்ம என்னவா மாற்றிக்கலாம்? தசமமாகவும் மாற்றிக்கலாம். அப்படின்னா 10க்கும் 11க்கும் நடுவில் 10.1, 10.2, 10.3 நிறைய வந்துகிட்டே இருக்கா? அப்படின்னா எண்ணிலடங்கா விகிதமுறு எண்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அப்படின்னா இது வந்து சரி. அடுத்த கொஷின் பாருங்கள், மூணாவது. இது நல்லா கவனிக்கணும், ரொம்ப ஈஸி தான், ஆனால் நல்லா கவனிச்சு பாருங்கள். எண்கோட்டின் மீது கேள்வி குறியிட்டுள்ள இடங்களில் அமைந்த விகிதமுறு எண்களை காண்க. இந்த கொஷின் மார்க்கில் என்ன விகிதமுறு எண் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து இதிலிருந்து -3, இங்கே இருக்கு என்ன இருக்குது? -4, இங்கே 0, இந்த பக்கம் 1 2 ப்ளஸ் போகும், -1 -2 -3 -4 போய்கிட்டே இருக்கும். இப்போ இதில் வந்து இந்த -3 -4 பகுதியாக பிரிச்சிருக்கிறாங்க. எத்தனை பகுதின்னு பாருங்கள். இதிலிருந்து இது வரைக்கும் ஒரு பகுதி, இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு பகுதி, இதுலேருந்து இது வரைக்கும். அப்படின்னா எத்தனை பகுதியாக பிரிச்சிருக்கிறாங்க? 3 பகுதியாக பிரிச்சுட்டாங்க. அப்போனா இங்கே -2க்கும் -3க்கும் நடுவில் 3 பகுதி, இதுக்கும் எல்லாத்துக்கும் 3 பகுதியாக தான் பிரிப்பாங்க. கண்டிப்பாக அப்படி தான் பிரிக்கணும். அப்போனா இங்கேயும் 3 பகுதி, இங்கேயும் 3 பகுதி, சரிங்களா? எல்லாமே 3 3 பகுதியாக தான் பிரிச்சுடுவாங்க. அப்போனா பகுதியாக பிரிக்கிறோம் அப்படின்னா என்னது பையில் போட்டுக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம சின்ன கிளாஸில் 6வதுல பின்னம் 5வதுல பின்னம் படிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ இப்படி போடுறோம் அப்படின்னா இது எத்தனை பகுதியாக இருக்குது? 4 பகுதியாக இருக்குது. இப்போ இதில் நான் ஒரு பகுதி மட்டும் கலர் படிக்கிறேன் அப்படின்னா 4ல் ஒரு பகுதி கலர் அடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அப்படின்னா எத்தனை பகுதி இருக்கிறத நம்ம மொத்த பகுதியை கீழே எழுதிக்கிறோம். அதே மாதிரி தான் இங்கே எத்தனை இருக்குது? 3. அப்போனா பகுதியில் வந்து என்ன இருக்கணும், எத்தனை பிரிச்சிருக்கோமோ அதை எழுதிக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இங்கே 0லேருந்து தான் பார்க்கணும். அப்போனா இங்கே ஒரு பகுதி 3, இங்கே ஒரு பகுதி 3, இங்கே ஒரு பகுதி 3. அப்படின்னா 3 6 9. இங்கே அடுத்தது 10 11. அப்படின்னா இங்கே எத்தனை பகுதி இருக்குது? 11வது பகுதியில் தான் இந்த கொஷின் மார்க் இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக மைனஸா, அப்படின்னா இங்கே என்ன வரும்? மைனஸ். புரியுதுங்களா? ஒரு 2 சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெளிவாயிரும். ஓகேவா? இப்போ அடுத்தது பாருங்கள், இதில் எத்தனை பகுதியாக இருக்குன்னு பாருங்கள். 1 2 3 4 5. அப்படின்னா 0லேருந்து தானே பார்க்கணும், நம்ம 0லேருந்து தான் நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ 0லேருந்து -1 தான் ஃபஸ்ட்டு இருக்கிறதே. அப்படின்னா இது எத்தனை பகுதியாக பிரிச்சிருக்கோம்? 1 2 3 4 5 பகுதியாக பிரிச்சிருக்கிறோம். அப்படின்னா 5. இதில் எத்தனாவது பகுதியில் கொஷின் மார்க் இருக்குது? 1 2, ரெண்டாவது பகுதியில் கொஷின் மார்க் இருக்குது. ஸோ 0வுக்கு இடது புறம்னா நம்ம என்ன போட்டுக்கலாம்? மைனஸ் போட்டுக்கலாம் ஆட்டோமேட்டிக்காக, வேறு எதுவுமே இல்லை. சரிங்களா? இப்போ அடுத்தது பாருங்கள், 0வுக்கு வலது புறம் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? 0வுக்கு வலது புறம்னா நம்மளுக்கு ப்ளஸ் இல்லைங்களா? இப்போ பாருங்கள், இது எத்தனை பகுதியாக பிரிச்சிருக்காங்க? 1 2 3 4 பகுதியாக பிரிச்சுட்டாங்க. அப்போனா இந்த இதுவும் 4, இதுவும் 4. 0லேருந்து தான் பார்க்கணும். பாருங்கள், இங்கேருந்து 0வில் பார்த்தோம், இங்கேருந்து 0வில் பார்த்தோம், அதே மாதிரி இங்கேருந்து 0. அப்போனா இங்கே பாருங்கள், பகுதியில் என்ன போட்டுக்கணும்? 4. இப்போ இதில் 4 ஆட்டோமேட்டிக்காக 5 6 7. அப்படின்னா எத்தனாவது பகுதியில் கொஷின் மார்க் இருக்குது? 7வது பகுதியில் கொஷின் மார்க் இருக்குது. ஓகேங்களா? அது இல்லாமல் நம்மளுக்கு இது வந்து ப்ளஸ்ஸு, அப்படின்னா ப்ளஸ் 7/4 தான் நம்மளுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இந்த சம்மோட இந்த வீடியோ முடிச்சிடுறேன். அடுத்தடுத்த சம் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.